களை எடுக்கும் கருவி. ஒரு கருவியோட விலை வந்து 1000 ரூபாய். சாதாரண களைவெட்டி மூலமாக 10 நபர் சேர்ந்து வெட்டக்கூடிய களையை இந்த களைவெட்டி மூலமாக ஒரு நபர் வெட்டலாம். 9 நபர்கள் வேலையாட்கள் இல்லாத பற்றாக்குறையை அந்த கருவி மூலமாக ஈடுகட்டலாம். இது வந்து ஸ்டீல் பிளேடு, ரொம்ப தகடு, லைஃப் நல்லாயிருக்கும். ரன்னிங்க்கு ஒரு பிளேடு தரும், ஸ்பேர் பிளேடு 2 தரும், மொத்தம் 3 பிளேடு தரும். ரன்னிங்க்கு ஒரு பிளேடு தரும், ஸ்பேர் பிளேடு 1 தரும், மொத்தம் 2 பிளேடு தரும். 2 பிளேடு தேஞ்சு முடிச்ச பிறகு ஒரு பிளேடோட விலை வந்து 100 ரூபா. தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்கும் அனுப்பி வைக்கலாம். டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் 100 ரூபாயிலேருந்து 200 ரூபாய்க்குள்ளே வரும். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். கொஞ்சம் நேரம் ஓட்டி காட்டுறோம் பாருங்கள். ஒரு முறை வச்சு இழுத்தாக்கா 3 அடியிலேருந்து 4 அடி நீளம் வரையும் வந்ததுன்னா நமக்கு வேலை கூடுதலாகும். இந்த ஓட்டி காட்டுறோம் பாருங்கள். ஓட்டின புழுதியாக இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு 50 அடி வரையும் களை வெட்டலாம். இது சும்மா வெறும் கட்டாந்தரை ஃபார்மாலிட்டிக்கு ஓட்டி காட்டுறேன். சும்மா வெறும் தடி ஓட்டி காட்டுறேன், அப்படி காட்டேன். ரைட், தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். நன்றி, வணக்கம்.